Assalaamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு கொண்டு வந்திருக்க கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பென்னிப்பட்டு தான். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, இப்போ நான் கொண்டு வந்திருக்க இந்த ரேட்டு கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டீங்க. அப்ராக்சிமேட்டாக இதெல்லாம் நீங்கள் என்ன ரேட்டுக்கு வாங்கியிருப்பீங்க? ஒரு 1000, 1100, ஏங்க குறைஞ்சபட்சம் ஒரு 800. ஆனால் நான் எவ்வளோ தெரியுமா இப்போ கொண்டு வந்திருக்கேன்? அன்பிலீவபிள். இது வெறும் 550 ரூபாங்க. வெறும் 550 ரூபாய். நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிஷனு எல்லாம் எப்படி இருக்குது, இதெல்லாம் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்கள் எடுங்க. ஹோல்சேலாக ஒரு 5 6 இந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னா 500 ரூபாய்க்கே எடுத்துக்கோங்க. எடுத்துக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக எடுத்துக்கங்க. இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மட்டும் எடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, ஸ்கிப் பண்ணிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்கிப் பண்ணிடுங்க. ஓகே, இந்த கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பென்னிப்பட்டு தான். ஆனால் உண்மையை சொல்லணும் அப்படின்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டாக் கிளியரன்ஸ்க்காக தான் இதை வந்து நம்ம செல் பண்ணுறோம். இதை வந்து நம்ம வித்துடணும், இது வந்துட்டு வச்சுக்கிட்டே இருக்க முடியாது. சும்மா வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு ஏதோ ஒன்று வித்துட்டு போகுது அப்படின்றதுக்கு மாதிரி தான் இப்போ நம்ம வந்து ஸ்டாக் அவுட்காக இந்த ரேட்டுக்கு நம்ம போடுறோம். ஸோ இதில் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கலம்கரியில தான் இருக்குது. ஓகேங்களா? அதாவது உருவம் வரும், ஒரு சில இதில் இல்லை, ஒரு சில இதில் இருக்குது. ஆனால் இந்த ரேட்டுக்கு வர்றது ரொம்பவே ரொம்பவே ஒரு அபூர்வமான விஷயம்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி தான் நான் கொண்டு வந்திருக்கேன். வெறும் சிங்கிள் பீஸ் உங்களுக்கு 550 ரூபாய். ஹோல்சேலாக ஒரு 6 சாரி ஒரு 5 சாரின்னு வைங்களேன், வெறும் 500 ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க. இல்லை மொத்தமாக எடுக்கிறீங்களா, உங்களுக்கு ஒரு 480க்கே தந்துடுறேங்க, எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு மேலே ரேட்டு குறைய வாய்ப்பே இல்லைங்க. அதுவும் பென்னிப்பட்டு கலெக்ஷன்ஸில் இதுக்கு மேலே குறைய நோ வே, சான்ஸே இல்லை. அவ்வளோ ரேட்டு கம்மியாக கொண்டு வந்திருக்கேன். இதில் எந்த ஒரு பொய்யும் கிடையாதுங்க, எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது, எந்த ஒரு மாற்றி பேச போகிறதும் கிடையாது. ஒரே ரேட்டு தான் பென்னிப்பட்டு. உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வந்து வெறும் 550 ரூபா சிங்கிள் சாரி. ஹோல்சேலாக எடுக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் சொன்னது போல் அது அதுக்காக நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டை போட்டு தந்துடுறேன். ஓகேங்களா? ஸோ இதுவும் பாருங்க, இது வந்து ஃப்ரண்ட் லுக்கு. ஓகேங்களா? எந்த ஒரு குறையும் இல்லைங்க. டேமேஜும் பார்த்துட்டேன். ஒன்ஸ் வந்து நான் உங்களுக்கு அனுப்பிவிடும் போதும் பார்த்துப்பேன். இல்லை உங்களுக்கு வந்ததுக்கப்புறம் டேமேஜ் இருந்தாலும் ரிட்டர்ன் கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது. ரொம்ப ரேராக வந்துச்சுங்க. எல்லாமே வந்துட்டு இதை வித்துருங்க பாய் அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட தந்திருக்காங்க. அதுக்காக நம்ம இதை வாங்கியிருக்கோம். பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிருச்சு. ஸோ அதனால தான் இதை நான் போடுறேன். இதில் மோஸ்ட்டாக வந்துட்டு உருவம் இருக்குது, நான் திரும்பவும் சொல்லிக்கிறேன். ஒரு சில இதில் இல்லை, இல்லாதது எது எதுன்றதை நான் ஒன் பை ஒன்னாக காட்டும் போதே சொல்லிடுறேன். ஓகேங்களா? இதுலேயும் பார்த்தீங்கன்னா மயில் போட்டு தான் வரும். இது வந்து பிராசோ மாதிரிங்க. நிறைய பேர் வந்துட்டு ஆரம்பத்தில் கேட்டிருக்கீங்க, பிராசோ டைப்பில் வந்துட்டு பென்னிப்பட்டு இருந்தால் சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு. உங்களுக்காக இப்போ இதில் இருக்குது. என்ன நிறைய பேர் வந்து இந்த கலம்கறி விரும்ப மாட்டீங்க, ஆனால் இதுதான் நமக்கு வந்திருக்கு, வந்ததை நம்ம சொல்லி வைக்கிறோம். ஓகேங்களா? இது பாருங்க, அந்த டிரான்ஸ்பரண்ட் லுக் வந்து தெரியும். ஏன்னா இது வந்து உங்களுக்கு சிஃபான் டைப்பு, சாரி பிராசோ இல்லை சிஃபான் டைப்பு.
சிஃபான் டைப்பில் வர்ற அந்த பென்னிப்பட்டு. ஓகேங்களா? ஒன்ஸ் பார்த்துக்கோங்க, கலர்லாம் பார்த்துக்கோங்க. நான் ஃபோட்டோவும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். இல்லை உங்களுக்கு கிளியரான ஃபோட்டோ, கலர் மிஸ்மேட்ச் ஆகாமல் கரெக்டான ஒரு ஃபோட்டோ அனுப்புங்க அப்படின்னாலும் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? வேறு இதை கட்டுவோமா? லைட் பிங்க் கலர், இதில் உருவம் கிடையாது. ஓகேங்களா? ஒன்ஸ் வந்து நம்மளும் ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம் உள்ள இங்கேயாவது. ஓகே, இதான் வந்து ஃப்ரண்ட் லுக்கு. இதில் உருவம் இல்லைங்க. ஓகேவா? ஆனால் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரியான சாரீ அது இவ்வளோ சாஃப்டாக பென்னிப்பட்டு கலெக்ஷன்ஸ் வெறும் 550 ரூபாய்க்கு நினச்சி பாருங்க. ஸோ அப்படி ஒரு ஆஃபர் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். மிஸ் பண்ணாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எனக்கும் இதை விற்ற ஒரு ஹாப்பினஸ். ஆனால் இது எந்த அளவுக்கு லாஸ் ஏற்படுத்துதுன்றது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. ஆனால் இது உண்மையிலே பயங்கர லாஸ் தான். ஆனால் நீங்கள் இதை தாராளமாக வாங்கி பயனடைஞ்சிக்கலாம். ஏன்னா எங்களுக்கு இது வீணாக போகிறதுக்கு ஒரு கஸ்டமருக்கு கொடுத்து அவங்க பயனடைகிறாங்க அப்படின்னா அது எங்களுக்கு சந்தோஷம்தான். இதுலேயும் பாருங்க, உருவம் கிடையாது இதில். ஓகேங்களா? உருவம் இருந்தால் இருக்குன்னு சொல்லிடுறேன், இல்லைன்னா இல்லைன்றதை கிளியராக சொல்லிடுவோம். ஓகேங்களா? நம்ம ஏன்னா அந்த இந்த லுக்கே போதும். மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பல்லு சைடில் வரும், அப்புறம் இல்லைன்னா பார்டர் சைடு வரும், இல்லைன்னா முகப்பு சைடு வரும். ஸோ இதில் வந்துட்டு இல்லை, அதாவது உருவம் இல்லை. நல்ல லெமன் எல்லோ கலர் சூப்பராக இருக்குங்க. ஓகே, நீ பட்டு பட்டுன்னு காமிச்சிடலாமா? டீட்டெயில் உங்களுக்கு போதுமான அளவுக்கு சொல்லிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு கலர்ஸை மட்டும் ஒன் பை ஒன்னாக டக்கு டக்குன்னு பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். இது முகப்பு, சின்னதாக இங்கிட்டும் இங்கிட்டும் பார்டர் வருது, ரொம்ப பெருசாலாம் இல்லை. ஏன்னா வந்து இது கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ நின்று போகிறதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா சாஃப்ட் சில்க்கு தான். ஏன்னா வந்துட்டு இதுவும் அதே மாதிரி தான் சாஃப்ட் சில்க்கும். ஸோ அதனாலே வந்துட்டு இதுக்கு வேறு அந்தளவுக்கு மவுஸ் இல்லை. மவுஸ்னா புரியுதா? அதாவது ஃபேமஸ் இல்லை, நிறைய பேருக்கு இந்த லாங்குவேஜ் வந்து புரியும். இது வந்து கலம்கரி, ஆனால் நல்ல கலருங்க, சூப்பராக இருக்குது. நல்ல அந்த மரூன் கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த இது வந்து ஃப்ரண்ட் லுக்கு, ஆனால் சூப்பராக இருக்குது. ஆனால் இது எல்லாமே பாக்ஸில் வர்றது எல்லாமே மயில். ஓகேங்களா? Peacock design. செல்லுக்கு இருக்கிறவங்க எடுத்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இப்போலாம் ரொம்ப ரேரு தான் இந்த பென்னிப்பட்டு கலெக்ஷன்ஸ்லாம் வர்றது. இதுவும் பார்த்தீங்கன்னா சிஃபான் டைப்பு.
உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு தந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ வாங்கி நீங்கள் பயனடைஞ்சால் எங்களுக்கும் சந்தோஷம் தான். எவ்வளோக்கு விற்கலாம்னு கேட்டிங்கன்னா என்ன ஒரு 850 ரூபாய்க்கு விற்றுக்கோங்க. வாங்குறவங்களும் ஹாப்பியாக வாங்கிட்டு போவாங்க, உங்களுக்கும் செம்ம ப்ராஃபிட் கிடைக்கும். இல்லை அதுக்கும் கம்மியாக விற்கிறதுனால விற்றுக்கோங்க, அது உங்களுடைய சாய்ஸ் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா உருவம் மாதிரி தெரியல, ஆனால் கொஞ்சம் உருவம் மாதிரியும் தெரியுது. அக்யூரேட்டாக சொல்ல முடியல. இதுலேயும் உருவம் இல்லை. ஆக்சுவலாக இது உருவம் கிடையாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இந்த உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில, மயில் மாதிரியும் தெரியுது, ஒரு பக்கம் தெரியாத மாதிரியும் இருக்குது. ஆனால் கிளியரான அந்த உருவம் இல்லை. மேபி இதை பயன்படுத்திக்கலாம், நல்லா இருக்கு. ஆனால் இதை ஃபுல்லாக பிரித்தோன்னு வைங்களேன், மடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். அப்புறம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது இந்த சாரி. ஏன்னா வந்துட்டு இது வந்துட்டு கண்டிப்பாக அந்த மாடல் வந்து எப்படியோ ஒரு 1.5 வருஷம் இருக்கும். இதை நான் எடுத்திருக்கேன், இந்த மாடல் நான் எடுத்திருக்கேன். நான் எடுக்கும்போது இதோட ரேட்டு வந்து 850 ரூபா. இந்த மாடல் நான் எடுக்கும்போது 850 ரூபாய்க்கு நான் எடுத்தேங்க. இப்போ இதை நான் வந்துட்டு 550 ரூபாய்க்கு கொடுக்குறேன்றது எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. ஆனால் இது உருவம் வந்துச்சு அந்த டைமில் நான் எடுக்கும்போது அதே உருவம் தான், அதே தான், சொல்லப்போனால் அதே மாதிரி சாரி தான், அதே சாரி பாருங்கள். இந்த டிசைன் எனக்கு என்ன ஞாபகம் இருக்குது, இதில் யானை வரும், மயில் வரும், அப்படியே இருக்குங்க அதே சாரி, பட் வேற. நிஜமாவே ஆச்சரியமாக தான் இருக்கு. ஓகே, ஐயோ இது பிரிஞ்சிச்சுன்னா பெரிய தலைவலிங்க, எந்த பக்கம் மடிக்கிறேன்னே தெரியல. சரி ஓகே, கஸ்டமரான உங்களுக்கு தானே தரப்போகிறேன், அதனால் நீங்களே பார்த்துக்கோங்க. மெரண்டா கலர், ஆமாம் ஃபேண்டா கலரு, ஃபேண்டா கலர். இதில் உருவம் இல்லை, முகப்புலையும் இல்லை, இதில் உருவம் இல்லைங்கோ, பார்த்துக்கோங்க. நல்லா இருக்குல்லண்ணா, நல்லா தான் இருக்குது. இது டார்க்காக தெரியறதுக்கு காரணம் பேக்ரவுண்டில் அந்த ப்ளவுஸ் பீட்டு இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதனால வந்துட்டு இது கொஞ்சம் டார்க்காக தெரியுது. ஆக்சுவல் கலர் வந்துட்டு இந்த இதுதான், நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா இருக்குது. இதுதான் ஆக்சுவல் கலர். இதுக்கு பின்னாடியும் இருக்கா? ஆமாம், இதுதான் ஆக்சுவல் கலர். நல்லா தான் இருக்குது, நல்ல குவாலிட்டிங்க. இது வந்துட்டு ஒரு டைமில் 850 ரூபாய்க்கு விற்ற அதே சாரி தான். சரி, எங்களுக்கு ஹோல்சேலாக வந்த அதே 850 ரேஞ்சில் வந்த சாரி தான், அதே தான் இது. என்ன இது விற்கணும் அப்படின்றதுக்காக இவ்வளோ ரேட்டு குறைஞ்சிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. அவங்ககிட்ட தரும்போதுமே கூட இதை தான் சொன்னாங்க. இதில் வந்து ஆக்சுவலாக வந்துட்டு இந்த எல்லோ கலர் தான் அதிகமாக இருந்தது. கிட்ட வேணும் அப்படின்னாலும் நான் எல்லோ கலர் மாதிரி தான் இருக்கு, வேணா சொல்லுங்கள் எடுத்துட்றேன். ஆனால் கலர்ஃபுல்லாக நிறைய இல்லை, இருந்ததில் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக பார்த்து தான் நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது வந்து நல்லா க்ரீன் கலர். ஆக்சுவலாக வந்து இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிரேப் மாதிரி வரும்ல, அந்த டைப் இது. இது வந்து கொஞ்சம் கிரேப் மாதிரியே வர்ற ஒரு டைப் தான். ஏன்னா இது தொடும்போதே வந்துட்டு அந்த டிஃப்ரெண்ட் தெரியுது. ஓகே, நல்லா பஞ்சு மாதிரியும் இருக்குது, வெயிட்லெஸ் மாதிரியும் இருக்குது, நல்லா வெயிட்டாகவே இருக்குங்க. இது பென்னிப்பட்டில் மயில் இருக்குது. ஸோ கலம்கரி இது. இது வந்துட்டு முகப்பு. ப்ளவுஸ் வந்து இது மாதிரி தான் வரும். இந்த இருக்கா, இது வந்து ப்ளவுஸு கலம்கரி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், தீபாவளிக்கு இதெல்லாம் வந்திருந்தா பட்டாசாக இருந்திருக்கும்ல. அந்த டைம்ல எல்லாம் மனுஷங்க தரமாட்டேன்றாப்புல. தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் வருது. Okay, yellow colour, lemon yellow. இதில் உருவம் இல்லை, ஆனால் பல்லுல இல்லை, முகப்பில் பார்த்தா தான் தெரியும். ஓகே, இல்லைங்க. ஓகே, முகப்புலையும் இல்லை. ஸோ இதில் பல்லு, இது பல்லு வர, ஐ மீன் என்னது இது, கலம்கரி. ஓ, கலம்கரி இல்லைங்க, இது கலம்கரி. இது என்னது இங்க் வர மாதிரி இருக்கு, உங்களுக்கு தெரியுதா? இது லேசாக தண்ணியை வச்சு அலசி பார்க்கணும், இல்லைன்னா ஆயிலாக இருக்கும். ஆயில் மாதிரி லேசாக இது ஒரு டாட் மாதிரி இருக்குது. ஸோ தேவைன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா வெறும் 550 ரூபா தானே, ஏதாவது வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இங்கெங்கே இருக்குங்க, இந்த இடத்துலையும் இருக்குது. இது வந்து இங்கு, சாரி, அந்த க்ளூ, இந்த ஸ்டோன் ஓட்டுறாங்கல்ல, அந்த க்ளூ வந்துட்டு அங்கங்கே லேசாக பட்டிருக்கு. சரி ஓகே, இது வேணாம், இதை ஒதுக்கிடலாம், இது அங்கிட்டு கிடக்கட்டும். அது வேணும்னா ஒரு 450 ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? அந்த க்ரீன் கலர்.
ஆஹா, டேமேஜ் ஒன்றும் இல்லை, அந்த தறி லேசாக பிரிஞ்சு வரும்ல, அந்த மாதிரி இந்த நூல் லேசாக அப்படி பிரிஞ்சிருக்கு. இது வந்து அந்த தறி ஓட்டும் போது கொஞ்சம் அது கவனிக்கலை அப்படின்னாலும் இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு பிசை தட்டும், அதில் வந்ததுன்னு நினைக்கிறேன். பிஞ்சு இல்லை, அந்த தறி லேசாக விட்டுருக்கு. ஓகே, இதுவும் வந்துட்டு ஒரு 450 ரூபாய்க்கு வேணா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பிரச்சனை இல்லை. இதுலேயும் உருவம் இல்லை. யாராவது ஒரு ஏழை எளிய மக்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் கொடுங்க, பிரச்சனை இல்லை. ஒரு 450 ரூபா ரேஞ்சில் அவங்க ஏதோ சந்தோஷப்பட்டு போகிறாங்க. ஆனால் கொடுக்குறத தெளிவாக தான் கொடுக்கணும். நீங்கள் விரும்பினா இதையும் கொடுத்துக்கலாம். ஓகே, நான் ஃபுல்லாகவே காமிச்சிட்டேன். சாஃப்ட் சில்க்கும் இருக்க தான் செய்யுது. அதை வேணால் நான் பார்க்குற ரேட்டு முடிஞ்சால் உங்களுக்கு நான் குறைச்சி போடுறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போதைக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வெறும் 550 ரூபா. ஹோல்சேலாக எடுக்கிறீங்கன்னா எடுத்துக்கோங்க, ஃபுல்லாக ரேட்டை குறைச்சி தரேன். அதுவும் மொத்தமாக எடுக்கிறீங்க அப்படின்னா 480 ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே ஒரு பெஸ்ட்டான ரேட் யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ நான் உங்களுக்கு தர்றேன். Okay, thank you friends.